கரூர் சம்பவத்தை கையில் எடுத்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற பல பேருக்கு மத்தியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாஸ் சம்பவம்னு காமிச்சிருக்கிறாரு. ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு மெச்சூர்டான பதில கொடுத்து சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறாரு. ஏன்பா நீங்களா இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ரீதியில எடப்பாடி அவர்கள் தன்னுடைய அரசியல் முதிர்ச்சியை வந்து காமிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோல பார்க்க முடியுது. நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதிலடி ஒண்ண கொடுத்திருக்கிறாரு, நெத்தி அடியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். மறக்காம நீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு, எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இதுக்கு முந்தைய நாலு மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பேன் தான் நான் கருதுகிறேன்.
சார், இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன். நடவடிக்கை எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? ஏங்க எவ்வளவு பெரிய துயரம் நடந்தது, அதைத்தான் பார்க்கணும். இன்றைக்கு போன உயிர் மீள முடியும். நம்ம குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தா நமக்கு எவ்வளவு வேதனை முதல்ல நினைக்கணும்.
தார்மீக
சார், நீங்க சொன்ன மாதிரி எட்டே முக்காலுக்கு நடத்த வேண்டிய.
யாராக சொல்றீர்கள், அரசியலுக்கு அப்பால் பட்டு பேசுங்க தயவு செய்து. அரசியல் இது எந்த இடத்துல தவறு நடந்தது, அதை எப்படி என்ன காரணத்துக்கு நடந்தது, இதைத்தான் நாம் அலசி ஆராய்ந்து அதற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுக்க வேண்டும். இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படாதுன்னு பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்க்க வேண்டும். இதை விட்டுவிட்டு இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, இது இதையெல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து.
உடனுக்குடன்.